நீலகிரி மாவட்டத்தில் மனித வனவிலங்குகள் மோதலை தடுக்கும் வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் பொருத்தப்பட்டு 12 மையங்கள் 24 மணி நேரமும் இயங்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா உதகையில் பேட்டி. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வன உரிமை ஆவணங்கள் மற்றும் நலத்திட்டம் வழங்கும் விழா நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 53 பயனாளிகளுக்கு 51 ஏக்கர் வனப்பரப்பிலான வன உரிமை ஆவணங்கள் மற்றும் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர், நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் மனித வனவிலங்கு மோதல் ஏற்படுவதை தடுக்கும் வகையிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து தமிழக அரசின் முதன்மை வன பாதுகாவலர் ராகேஷ்குமார் டோக்ரா, அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றதாகவும், ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும், கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் 12 இயங்கி வருவதாகவும், அதனை புதுப்பித்து செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் பொருத்தப்பட்டும், யானை நடமாட்டத்தை கண்காணிக்கும் வகையில் முன்னெச்சரிக்கை அலாரம் எழுப்பும் 54 கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும், வன விலங்குகளை கண்காணிக்கும் பணியில் கூடுதல் பணியாளர்களை நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் கூடலூரில் வனத்துறையில் வனச்சரகர்கள், வனக்காவலர்கள் உட்பட காலி பணியிடங்களை 90% நிரப்பியதாகவும், விரைவில் 100% நிரப்பப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் 24 மணி நேரமும் வனவிலங்குகளை கண்காணிக்கும் ரோந்து வாகனங்களை மேலும் அதிகப்படுத்தி 4 ரோந்து வாகனங்கள் பாதுகாப்பு உபகரணங்களுடன் இயங்கும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழக அரசின் தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், தமிழக அரசின் முதன்மை வன பாதுகாவலர் ராகேஷ்குமார் டோக்ரா, மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சம்பந்தமூர்த்தி தலைமை பெற்று பெரும்.
கடந்த சில தினங்களாக நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனப்பகுதியில் ஏற்பட்ட வனவிலங்கு மனித மோதல்களை தமிழக அரசு கூர்மையாக கண்காணித்து என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை, தடுப்பு பணிகளை மேற்கொள்ளலாம் என்று நேற்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இங்கே அனுப்பப்பட்டிருக்கின்ற சிறப்பு பிரதிநிதியாக தமிழக அரசினுடைய முதன்மை வன பாதுகாவலர் சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் அவர்கள் நேற்றைய தினம் இங்கே வந்து மாவட்ட ஆட்சியர், உதகை மற்றும் கூடலூர் மாவட்ட வன அலுவலர்கள் ஆகியோரோடு பூர்வாங்க ஆய்வுகளை நடத்தி, அதற்கு பிறகு இன்றைய தினம் நானும் நம்முடைய அரசு கொறடா மாண்புமிகு ராமச்சந்திரன் அவர்களும் வனத்துறை அதிகாரிகளோடும் வந்திருக்கின்ற முதன்மை சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் அவர்களோடும் காலையிலே விரிவாக ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி அதன்படி இந்த மனித விலங்கு மோதல், அதே போல் வன விலங்குகளால் தாக்கப்பட்டு 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், ஓரிருவர் காயமடைந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட செயல்களை எதிர்வரும் காலத்தில் தடுப்பதற்காக கூடுதல் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அதன்படி இன்று காலை நடைபெற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தை ஒட்டி இங்கே ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கின்ற சேஃப்டி மெஷர்ஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கூடுதலாக அதிகப்படுத்தி கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் 12 இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவற்றில் 12 ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கேமரா, செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள், அதேபோல் 54 ஏர்லி வார்னிங் சிஸ்டம் அதுவும் கேமரா தான். எங்காவது யானை நடமாட்டம் இருந்தால் அந்த கேமராவில் வந்து அது பதிவு ஏற்பட்டால் உடனடியாக அதை வந்து அலாரம் கொடுக்கும். அந்த மாதிரியான கேமராக்கள் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கின்றதை இன்னும் செம்மைப்படுத்தி கூடுதலாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோடு நுண்ணறிவோடு கூடிய புதிய கேமராக்களை பொருத்தி அந்த புது சென்டர்கள் 12 சென்டர்கள் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருப்பதை இப்பொழுது மீண்டும் புதுப்பித்து அவற்றை நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். அதே போல் இந்த ஆன்டி போச்சிங் டீம், அதுவும் யானை விரட்டுகின்ற பணிக்காக அந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்களை கொண்டு அந்தந்த கிராமங்களில் செல்போன் மூலமாக, அந்த சென்சார் மூலமாக, அந்த கேமரா மூலமாக வருகின்ற செய்திகளை அறிந்து அவற்றை விரட்டுவதற்கு பயன்படுத்துகிறோம். அந்த 92 பேரை இன்னும் கூடுதலாக ஒரு 10 பேர் 15 பேர் தேவைப்பட்டால் அதை அதிகப்படுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் அவர்கள் இங்கே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல் ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரை, அதுதான் அந்த பலாப்பழ சீசன். அந்த சீசனில் தான் யானைகள் வந்து ஊருக்குள்ளே வரும் அந்த பலாப்பழத்தை எடுக்கிறதுக்காக. அந்த சீசனில் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த யானை விரட்டும் பணியில் இருக்கின்ற 92 பேர், அதே போல் ஆன்டி போச்சிங் எலிமெண்ட்ஸ் அதுக்காக இருக்கிற 10-12 பேர், 7 வேட்டை தடுப்பு காவலர்கள் அவர்கள், இது அந்நியில் புதிதாக ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரை 40 பேர் புதிதாக யானை விரட்டும் பணியாளர்கள் அரசால் நியமிக்கப்படுவார்கள். ஏற்கனவே 92. இந்த ஜூன் டு செப்டம்பர் இந்த காலங்களில் கூடுதலாக இன்னும் ஒரு 40 பேரை பணியமர்த்தி, அரசின் சார்பில் பணியமர்த்தி கூடுதலான கேமராக்கள், கூடுதலான பணியாளர்கள். அதே போல் ஒரு 10% ஏற்கனவே வந்து கடந்த இது மாதிரி ஒரு மோதல் வந்தப்போ இது மாதிரியான ஒரு கூட்டம் நடத்தி அதில் இருக்கிற புது புது வன காவலர்கள் உட்பட போடப்படாத, நிரப்பப்படாத நம்முடைய மாவட்டத்திற்கு மலை மாவட்டம் என்கிற காரணத்தினால் பணி அமர்த்தப்பட்டாலும் பலர் வருவதில்லை, அவங்களுடைய சுகாதார உடல்நிலை காரணம் காட்டி. அது மாதிரி ஒரு 30% வேகன்சி இருந்தது. அதை இப்போ ஃபில்லப் பண்ணியிருக்கிறோம். 90% ஆயிருக்கு. இன்னும் ஓரிரு வாரங்களில் 100% அதை மாற்றி முழுமையாக காவலர்கள், வனவர்கள், வனச்சாரர்களுடைய எண்ணிக்கையை முழுமையாக நிரப்பி இந்த பணிகளை எல்லாம் மேற்கொள்ள இருக்கிறோம். ஏற்கனவே போன முறை இந்த மாதிரி ஒரு மோதல் வந்தபோது ஒரு வண்டி கொடுத்தோம், ஒரு பெட்ரோலிங் வண்டி ஜீப் ரெண்டு கொடுத்தோம். இன்னைக்கு ரெண்டு புதுசாக கொடுத்துருக்காரு சிஎம் வந்து இன்னைக்கு ரெண்டு புதுசாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் ஃபிளாக் பண்ண போகிறோம். ஆக ஏற்கனவே இரண்டு ஜீப் புதுசாக வந்து உரிய காவலர்களோடு தளவாடங்களோடு இருக்குது. இப்போ புதிய நாலு, இப்போ புதிய ரெண்டு வந்துருக்கு. ஆக மொத்தம் நாலு jeep around the clock 24x7 இரவு பகலாக அந்த பக்கத்தில் சுற்றி வரதுக்கான ஏற்பாடுகள், புதிய புதிய காவலர்கள் எல்லோரையும் வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. எனவே எதிர்வரும் காலத்தில் நீலகிரி மாவட்டத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. இந்த நேரத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கூடலூர் மக்களின் சார்பிலும் நீலகிரி மக்களின் சார்பிலும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இந்த ஏஐ.